26ல யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஸ்டாலின் தான் வருவார். இதில் ஒன்று ஆச்சு.
எப்படி சொல்றீங்க?
ஆமாம், அவர் பண்ண நன்மைக்கு எதுவுமே சொல்ல முடியாது.
ஆனா நிறைய பேர்,
சாதாரண ஒரு நாய் கூட குடும்ப கட்டுப்பாடு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி அதுங்களும் மனுஷங்கன்னு உயிர் வாழ்கிற அளவுக்கு மிருக கையிலே மனுஷத்தன்மை வச்ச அரசியல் தான் திரும்பி வரும்.
ஆனா இப்ப நிறைய பேருக்கு அந்த நல்லது கிடைக்கலன்றாங்க. நான் ஒரு 1000 ரூபாய் இது கூட பணம் கூட எல்லாருக்கும் போக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறாங்க.
போகாம அப்போ இத்தனை கோடிங்களை வெளியில போகுது, அதெல்லாம் வேற யார் வாங்கிக்கிறாங்க? இத்தனை கோடி
அப்ப அதெல்லாம் கட்சிக்காரங்களுக்கா போகுது அப்படின்னு சொல்றாங்க.
கட்சிக்காரங்கன்னா கட்சிக்காரங்களை ஒண்டி தானே எல்லாரும் வாங்குறாங்க. கட்சிக்காரங்க இல்லாம இப்போ ஸ்டாலின் கொடுக்காம வேற யாரும் வாங்குறது இல்ல. அங்க இருக்க கவுன்சிலருங்க தெரியாம யாரும் வாங்குறது இல்ல. அங்க இருக்க அமைச்சருங்க தெரியாம யாரும் வாங்குறது. அமைச்சர் கையில வந்து தான் மக்கள் கையில கொண்டு போய் கொடுக்குறாங்க. கட்சிக்காரங்க மட்டும் எப்படி ஒருத்தரே 1000 ரூபாய் ஒருத்தர் பேர் ஸ்டாலின் பேர் மேலேயே 1000 ரூபாய் 1000 ரூபாய் எத்தனை 1000 ரூபாய் போட்டுருவாங்க?
கரெக்ட்.
யாரும் போட முடியாது.
சரி, ஆனா இப்ப பெண்கள் பாதுகாப்பு அதை பத்தி.
அதெல்லாம் சும்மா வதந்தி எல்லாம் யாரையும். ஸ்டாலின் சரியா தாங்க பண்றாங்க. குடும்பத்துல இருக்க அம்மா அப்பா பிள்ளைங்க என்ன பண்ணுதுன்னு அவங்க 4 குடும்பத்துல இருந்து ஒரு குடும்பத்துல 4 பிள்ளைங்க வச்சுட்டு 4 பிள்ளைங்களை ஒரு தாய் பராமரிக்காம போதை அதிகரிச்சானா இவ்வளவு கோடி மக்களும் ஸ்டாலினால தான் போதையில் அதிகமான. அதெல்லாம் தவறான கருத்தெல்லாம் நாங்க பதில் சொல்லவே முடியாது.
சரி, இப்போ இந்த வாட்டி விஜய் வராரு. இது வரைக்கும் ஏடிஎம்கே DMK இப்படிதான் இருந்தது. இப்போ விஜய் புதுசா விஜய்னு வராரு. இது எந்த அளவுக்கு ஸ்டாலினோட வெற்றியை பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
அவ்வளோலாம் பாதிக்காதுங்க. நேற்று பொழைச்ச காளானுங்களும் இன்னைக்கு வளர்ந்து வர்றவங்கலாம் அவ்வளோ பெரிய இமயமலையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. கஜினி முகமது கோரி முகமது இப்போ இமயமலை மேலே படம் எடுத்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் பிடிச்சிருக்கோம் அரசியலை.
இப்போ பெரும்பான்மையோட ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்க மறுபடியும்?
பெரும்பான்மையான இதில் ஜெயிப்பார் கண்டிப்பாக. யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது.
இப்போ அடுத்த வாட்டி ஸ்டாலின் ஆட்சி தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஸ்டாலின் தான் வருவார், வரணும், வந்துருவார்.